അവൻ വാതിൽക്കൽ വന്ന് മുട്ടുന്നു.
ஆமென், அவர் வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறார்.
നീ തുറന്നു കൊടുത്താൽ അവൻ നിന്റെ കൂടെ ഇരിക്കും.
நீங்கள் கதவை திறந்தால் அவர் உங்களோடு கூட உட்காருவார்.
ആറ് പി എം ആവുമ്പോ
மாலை ஆறு மணி ஆகும்போது
നിന്റെ വീട്ടിൽ കുടുംബ പ്രാർത്ഥന നടക്കണം.
உங்க வீட்டுல குடும்ப ஜெபம் நடக்க வேண்டும்.
ഈ നാല് യാമത്തെ നീ യൂസ് ചെയ്താൽ
இந்த நான்கு விதமான ஜாமங்களையும் பயன்படுத்துவீர்கள் என்றால்
ദൈവം നിന്റെ ഭവനത്തെ അനുഗ്രഹിക്കും,
தேவன் உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பார், உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், உங்க தொழிலை ஆசீர்வதிப்பார்.
നിന്റെ കുടുംബത്തെ അനുഗ്രഹിക്കും, നിന്റെ ബിസിനസിനെ അനുഗ്രഹിക്കും. വെളിപ്പാടിന്റെ പുസ്തകം
வெளிப்படுத்துகிற விசேஷத்தின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம்.
മൂന്നാം അധ്യായം ഇരുപതാമത്തെ വചനം വേഗത്തിൽ വായിച്ചാൽ,
வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான்.
ഞാൻ വാതിൽക്കൽ വന്ന് മുട്ടുന്നു, ആരെങ്കിലും എൻ്റെ ശബ്ദം കേട്ട് വാതിൽ തുറന്നാൽ
வாசல் படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனிடத்தில் பிரவேசித்து ஆமென் இரவு உணவை அணு அருந்துவேன்.
ഞാൻ അവനോട് കൂടെ ചേർന്ന് അത്താഴം കഴിക്കും. Praise the Lord.
ஹல்லேலூயா.
എൻ്റെ യേശു രാത്രിയിലും രാജാവാണ്.
என் இயேசு இரவுக்கும் ராஜாவாய் இருக்கிறார்.
Praise the Lord.
ஹல்லேலூயா.
അത്താഴം എന്ന് പറയുന്നത്
இந்த இரவு உணவு என்று சொன்னால்
രാത്രിയിലെ ഫുഡാണ്,
அது இரவு உணவாய் இருக்கிறது.
ഡിന്നർ.
ஆமென். டின்னர், இரவு உணவு.
ഹല്ലേലൂയ. ബ്രേക്ക്ഫാസ്റ്റിൽ നിന്റെ കൂടെ ഇരിക്കാനല്ല കർത്താവ് ആഗ്രഹിക്കുന്നത്,
காலை உணவுல உங்களோடு கூட இருக்க கர்த்தர் விரும்பல.
ലഞ്ച് ടൈമിൽ കൂടെ ഇരിക്കാനല്ല കർത്താവ് ആഗ്രഹിക്കുന്നത്,
மதிய உணவு அருந்தும் போது உங்க கூட இருக்க அவர் விரும்பல.
ഡിന്നറിൽ നിന്റെ കൂടെ ഇരിക്കാൻ ആഗ്രഹിക്കുന്നത്, ഡിന്നർ ടൈമിൽ കൂടെ ഇരിക്കാനാണ് ആഗ്രഹിക്കുന്നത്.
ஆமென். டின்னர், ஆமென், டின்னர் அதாவது இரவு நேரத்துல அந்த சாப்பிடக்கூடிய உணவுல தான் அவர் கூட இருந்து நம்மோடு கூட ஆமென் இணைய வேண்டும் என்று விரும்புகிறார்.
ബ്രേക്ക്ഫാസ്റ്റ് സമയത്ത് കതകിൽ മുട്ടിയില്ല,
ஆமென். அந்த காலை உணவு சாப்பிடும் போது கதவை தட்டல, மதிய உணவு சாப்பிடும் போது கதவை தட்டல, ஆனா இரவு உணவு சாப்பிடுகிற வேளையில கதவை தட்டினார்.
ലഞ്ച് ടൈമിൽ കതക് മുട്ടിയില്ല, ഡിന്നർ ടൈമിൽ കതകിൽ മുട്ടി. നിങ്ങൾക്കാർക്ക് പകല് പേടിയില്ല,
உங்க யாருக்கும் பகலில பயம் இல்ல, இரவுல தான் பயம்.
രാത്രിയാണ് പേടി. ആ സമയത്ത് അവൻ വാതിൽക്കൽ വന്ന് മുട്ടുന്നു.
அந்த நேரத்தில் இதோ அவர் வாசல் படியை தட்டுகிறார்.
ഹല്ലേലൂയ.
ஹல்லேலூயா.
Praise the Lord.
ஆமென்.
നമ്മളാണെങ്കിൽ അതും പിശാചെന്ന് പറഞ്ഞ് കതക് തുറക്കത്തില്ല.
நாம இருந்திருந்தா இதுவும் பிசாசுன்னு தான் சொல்லி கதவை திறக்கவே மாட்டோம்.
ഹല്ലേലൂയ.
ஹல்லேலூயா.
Praise the Lord.
ஆமென்.
കരമുയർത്തി ദൈവത്തെ സ്തുതിച്ച്
கரங்களை உயர்த்தி தேவனை துதிங்க.
ഹല്ലേലൂയ.
ஹல்லேலூயா.
അവൻ വാതിൽക്കൽ വന്ന് മുട്ടുന്നു.
ஆமென். அவர் வாசல் படியிலே நின்று கதவை தட்டுகிறார்.
നീ തുറന്നു കൊടുത്താൽ അവൻ നിന്റെ കൂടെ ഇരിക്കും.
நீங்கள் கதவை திறந்தால் அவர் உங்களோடு கூட உட்காருவார்.
ഈ നാലാം യാമത്തിൽ
இந்த நான்காம் ஜாமத்தில்
യേശു നിന്റെ കൂടെ ഇരിക്കാൻ ആഗ്രഹിക്കുന്നു.
இயேசு உங்களோடு கூட இருக்க விரும்புகிறார்.
എനിവേ, കടലിലൂടെ നടന്നു വന്ന യാമം
கடலில் மேலே நடந்து வந்ததான அந்த ஜாமம்,
മൂന്ന് എ എം മുതൽ ആറ് എ എം വരെയാണ്.
ஆமை, அதிகாலை மூன்று மணியிலிருந்து காலை ஆறு மணி வரையிலும் உள்ள நேரம்.
ഇവിടെ നമ്മൾ വായിച്ച യാമം
இங்க நாம் வாசித்து கேட்டதான ஜாமம்
ആറ് പി എം മുതൽ ഒൻപത് പി എം വരെയുള്ള ടൈമാണ്.
ஆமென். மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை உள்ளதான நேரம்.
Praise the Lord, അല്ലേ?
அல்லேலூயா.
ആറ് പി എം മുതൽ ഒമ്പത് പി എം വരെയുള്ള ടൈമിനകത്താണ് നമ്മൾ ഡിന്നർ ഫിനിഷ് ചെയ്യുന്നത്.
ஆமென். மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி இந்த இடை நேரத்துல தான் நாம இரவு உணவை சாப்பிடுகிறோம்.
ഡിന്നർ ഫിനിഷ് ചെയ്യുന്നത്.
ஆமென். நாம் இரவு உணவை சாப்பிடுகிறோம்.
ആ സമയത്ത് യേശു നിന്റെ കൂടെ ഉണ്ട്.
அந்த நேரத்தில் இயேசு உங்க கூட இருக்கிறார்.
കരങ്ങളെ അടിച്ചു പറഞ്ഞാട്ടെ, Come on come on.
கரங்களை தட்டி சொல்லுங்க. Come on, கைகளை தட்டி.
Praise the Lord.
அல்லேலூயா.
അതിന്റെ അർത്ഥം ആറ് പി എം ആവുമ്പോ
அதனுடைய பொருள், மாலை ஆறு மணி ஆகும்போது
നിന്റെ വീട്ടിൽ കുടുംബ പ്രാർത്ഥന നടക്കണം.
உங்க வீட்டுல குடும்ப ஜெபம் நடக்க வேண்டும்.
കർത്താവിന്റെ ഡിന്നർ എന്ന് പറഞ്ഞത് അതാണ്.
கர்த்தருக்கு இரவு உணவு என்று சொன்னால் அதுதான்.
അല്ലാതെ നിന്റെ ചപ്പാത്തിയും ചിക്കൻ കറിയും കഴിക്കാനല്ല യേശു വരുന്നത്.
அது இல்லாம உங்க சப்பாத்தியும் நீங்க வைக்கிற சிக்கன் கறியும் சாப்பிடுறதுக்கு இல்ல,
നിന്റെ പൊറോട്ടയും മട്ടൻ കറിയും കഴിക്കാനല്ല വന്നേ.
உங்க புரோட்டாவும் மட்டன் கறியும் சாப்பிட அல்ல.
അടുത്തിരിക്കുന്നവരെ കൈ കൊടുത്തിട്ട് പറഞ്ഞ്, കർത്താവിന്റെ ഡിന്നർ എന്ന് പറയുന്നത്
பக்கத்துல உள்ளவங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, கர்த்தருக்கு இரவு உணவு என்று சொன்னால்
നിന്റെ ഫാമിലി പ്രെയർ ആണ്.
உங்க குடும்ப ஜெபம் தான்.
ഹല്ലേലൂയ.
அல்லேலூயா.
അതെപ്പോഴാ നടക്കേണ്ടത്?
அது எப்ப நடக்கணும்?
ആറ് മണിക്ക് നടക്കണം.
மாலை ஆறு மணிக்கு நடக்க வேண்டும்.
അയ്യോ, അത് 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 പറ്റത്തില്ല പാസ്റ്റർ, അത് പറ്റത്തില്ല.
ஐயோ பாஸ்டர், என்னால அப்படி முடியாது, அந்த நேரத்துல முடியாது.
എനിക്ക് ഏറ്റവും ഇഷ്ടപ്പെട്ട സീരിയൽ ആറ് മണിക്ക് സ്റ്റാർട്ട് ചെയ്യും.
எனக்கு ரொம்ப பிடிச்ச நாடகமே அந்த ஆறு மணிக்கு தான் தொடங்குது.
ആ സീരിയൽ ആറ് മണി മുതൽ സ്റ്റാർട്ട് ചെയ്യും.
அந்த நாடகம் சீரியல் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்.
എല്ലാ സീരിയലും കഴിയുമ്പോൾ രാത്രി പത്ത് മണിയാവും.
எல்லா சீரியலும் முடியும் போது இரவு பத்து மணி ஆயிடும்.
ആ സമയത്ത് കുടുംബ പ്രാർത്ഥന നടത്താം.
அந்த நேரத்துல குடும்ப ஜெபம் ஜெபம் பண்ணலாம்.
അടുത്തിരിക്കുന്നവരെ കൈ കൊടുത്തിട്ട് പറഞ്ഞ്, പത്ത് മണിക്ക് ശേഷം ആരും കുടുംബ പ്രാർത്ഥന നടത്തരുത്,
பக்கத்துல உள்ளவங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, பத்து மணிக்கு அப்புறம் யாரு குடும்ப ஜெபத்தை பண்ண வேண்டாம், பண்ணக்கூடாது.
നടത്തരുത്. അയൽവക്കക്കാരെ ഡിസ്റ്റർബ് ചെയ്തുള്ള പ്രാർത്ഥന ദൈവം കേൾക്കത്തില്ല.
அக்கம் பக்கத்தினரை தொந்தரவா இருக்கக்கூடிய அல்லது டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஜெபத்தை கத்த கேட்க மாட்டார்.
കരങ്ങളെ തട്ടി പറഞ്ഞേ,
கரங்களை தட்டி சொல்லுங்க,
ആറ് മണി മുതൽ ഒൻപത് മണി വരെയുള്ള ടൈം
ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ளதான அந்த நேரம்
എത്ര ശബ്ദമിട്ട് വേണം നിനക്ക് ആരാധിക്കാം.
எவ்வளவு சத்தம் வேணாலும் போட்டு நீங்க ஆராதிக்கலாம்.
കാരണം എല്ലാ വീടുകളിലും ടി വി ഓൺ ചെയ്ത് വെച്ചിരിക്കുന്ന സമയമാണ്.
காரணம், எல்லா வீடுகளிலும் டிவி ஆன் பண்ணி வச்சிருக்கிற நேரம் தான் அது.
എല്ലാവരും സീരിയലും സിനിമയും കണ്ടോണ്ടിരിക്കുന്ന നേരം
எல்லாரும் சீரியலையும் சினிமாவும் பார்க்கிற நேரம் அது.
ആരും നിന്നെ കംപ്ലൈന്റ് ചെയ്യത്തില്ല.
யாரும் உங்களை குறை சொல்ல மாட்டாங்க.
എല്ലാത്തിനും ഒരു ഡിസിപ്ലിൻ ഉണ്ട്.
எல்லாவற்றிற்கும் ஒரு ஒழுங்கு இருக்கிறது.
ആറ് പി എം മുതൽ ഒൻപത് പി എം വരെ നിനക്ക് എത്ര ശബ്ദം വിട്ട് വേണോ ദൈവത്തെ ആരാധിക്കാം.
மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரையிலும் நீங்க எவ்வளவு சத்தம் போட்டு வேணாலும் கர்த்தரை ஆராதிக்கலாம், ஜெபிக்கலாம்.
Praise the Lord.
ஆமென்.
പത്ത് പി എം മുതൽ
பத்து ஆமென் இரவு ஆமென் பத்து மணியிலிருந்து
പന്ത്രണ്ട് എ എം വരെ
ஆமென் அதிகாலை பன்னிரண்டு மணி வரையிலும் அது இரண்டாம் ஜாமமாய் இருக்கிறது.
രണ്ടാം യാമമാണ്. ഒന്നാം യാമം ആറ് പി എം മുതൽ ഒമ്പത് പി എം വരെ ഒന്നാം യാമം.
முதல் ஜாமம் மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை உள்ளதான நேரம் தான் முதல் ஜாமம்.
പത്ത് പി എം മുതൽ പന്ത്രണ്ട് എ എം വരെ രണ്ടാം യാമം.
இரவு பத்து மணியிலிருந்து அதிகாலை பன்னிரண்டு மணி வரையிலும் இரண்டாம் ஜாமம்.
പന്ത്രണ്ട് എ എം മുതൽ മൂന്ന് എ എം വരെ മൂന്നാം യാമം.
அவை பன்னிரண்டு மணியிலிருந்து மூ- அதிகாலை மூன்று மணி வரைக்கும் அது மூன்றாம் ஜாமமாய் இருக்கிறது.
മൂന്ന് എ എം മുതൽ ആറ് എ എം വരെ നാലാം യാമം.
மூன்று அதிகாலை மூன்று மணியிலிருந்து காலை ஆறு மணி வரைக்கும் நான்காம் ஜாமம்.
ആറ് പി എം മുതൽ ഒൻപത് പി എം വരെ,
ஆறு ஆமென் அல்லேலூயா. ஆறு காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரையிலும்,
ആറ് പി എം മുതൽ ഒൻപത് പി എം വരെ
ஆறு மணி அதாவது மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரையிலும்
കുടുംബ പ്രാർത്ഥന നടക്കണം.
குடும்ப ஜெபம் நடக்கணும்.
പത്ത് പി എം മുതൽ പന്ത്രണ്ട് പി എ എം വരെ
அதாவது பத்து மா- இரவு பத்து மணியிலிருந்து அதிகாலை பன்னிரண்டு மணி வரையிலும்
നിന്റെ പേഴ്സണൽ പ്രെയർ നടക്കണം.
உங்க தனிப்பட்ட ஜெபம் நடக்க வேண்டும்.
അല്ലെങ്കിൽ ഭാര്യയും ഭർത്താവും കൈകോർത്ത് പ്രാർത്ഥിക്കേണ്ട ടൈം.
இல்லை என்றால் கணவனும் மனைவியும் கை கோர்த்து ஜெபிக்க வேண்டிய நேரம் அது.
Praise the Lord.
அல்லேலூயா.
പന്ത്രണ്ട് എ എം മുതൽ മൂന്ന് എ എം വരെ
பன்னிரு அதிகாலை பன்னிரண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரையிலும் அல்லேலூயா.
Praise the Lord. ഭർത്താവിനെയോ മക്കളെയോ ഡിസ്റ്റർബ് ചെയ്യാതെ
பிள்ளையையோ கணவனையோ டிஸ்டர்ப் பண்ணாம
ഒറ്റയ്ക്ക് എഴുന്നേറ്റിരുന്ന് പ്രാർത്ഥിക്കേണ്ട ടൈം.
தனித்து எழுந்து நின்று ஜெபிக்க வேண்டிய நேரம்.
ഒൻപത് മൂന്ന് എ എം മുതൽ ആറ് എ എം വരെ
அதிகாலை மூன்று மணியிலிருந்து காலை ஆறு மணி வரையிலும்
വീണ്ടും കുടുംബമായിട്ട് പ്രാർത്ഥിക്കേണ്ട ടൈം.
ஆமென். மறுபடியும் குடும்பமாய் சேர்ந்து காலையில் ஜெபிக்கக்கூடிய ஜெபம்.
കരങ്ങളെ തട്ടി ദൈവത്തിന് സ്തോത്രം ചെയ്തേ.
கரங்களை தட்டி தேவனை ஸ்தோத்தரிப்போம்.
ഈ നാല് യാമങ്ങളും നീ ചെയ്താൽ,
இந்த நான்கு ஜாமங்களிலும் நீங்கள் செய்வீர்கள் என்றால்,
ഈ നാല് യാമത്തെ നീ യൂസ് ചെയ്താൽ
இந்த நான்கு விதமான ஜாமங்களையும் பயன்படுத்துவீர்கள் என்றால்,
ദൈവം നിന്റെ ഭവനത്തെ അനുഗ്രഹിക്കും,
தேவன் உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பார், உங்க தலைமுறையை ஆசீர்வதிப்பார், உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், உங்க தொழிலை ஆசீர்வதிப்பார்.
നിന്റെ തലമുറയെ അനുഗ്രഹിക്കും, നിന്റെ കുടുംബത്തെ അനുഗ്രഹിക്കും, നിന്റെ ബിസിനസിനെ അനുഗ്രഹിക്കും. കരങ്ങളെ അടിച്ച് ദൈവത്തിന് സ്തോത്രം ചെയ്ത.
கரங்களை தட்டி தேவனை ஸ்தோத்தரிப்போம்.
ഹല്ലേലൂയ.
அல்லேலூயா.